தூத்துக்குடி,டிச.16. தூத்துக்குடியில் 2,000 வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. தூத்துக்குடி தபால் தந்தி காலனி பகுதியில் வீடுகளை மழை வெள்ளம் சூழ்ந்து இருந்த காட்சி. இதோ பாருங்க, இதோ அந்த தபால் தான். அந்த தபால் என்னங்க அது? தபால் தந்தி காலனி, தபால் தந்தி காலனி. ஓகேங்களா? அப்படியே என்னன்னு பார்ப்போம். தூத்துக்குடியில் 2,000 வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. மழை நீரை அகற்றும் பணி தீவிரம். தூத்துக்குடி,டிச.16. தூத்துக்குடியில் 2,000 வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. மழை நீரை அகற்றும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. முக்காணி பாலத்தை மூழ்கடித்த தண்ணீர். மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் மாவட்டத்தில் உள்ள காட்டாறுகள், ஓடைகள், கால்வாய்களிலும் மழை வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் பல்வேறு கிராமங்களில் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்தது. தாமிரபரணி ஆற்றில் முக்காணி பாலத்தில் அதிக அளவில் தண்ணீர் சென்றதால் தூத்துக்குடி திருச்செந்தூர் போக்குவரத்து முடங்கியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் பகல் முழுவதும் மழை பெய்து கொண்டே இருந்தது. இரவு 9 மணிக்கு பிறகு மழை படிப்படியாக குறைந்தது. நேற்று பிற்பகல் நிலவரப்படி ஸ்ரீ வைகுண்டம் அணையை தாண்டி சுமார் 25,000 கன அடி தண்ணீர் சென்றது. இதனால் முக்காணி பாலத்தில் நேற்று காலை முதல் வழக்கம் போல் போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. அதே நேரத்தில் ஏரல் ஆற்று பாலத்தில் நேற்று மூணாவது நாளாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மூழ்கி கிடக்கும் தொழில் மையம். தூத்துக்குடி அருகே உள்ள செங்குளம் நிரம்பி உபரி நீர் அதிகப்படியாக வெளியேறியதால் சோரிஸ்புரம், ஐயனடைப்பு, மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகம் போன்ற பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. இந்த பகுதிகளில் நேற்று மழைநீர் வேகமாக வடிய தொடங்கியது. மாவட்ட தொழில் மையம் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மழை வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கிறது. காட்டாற்று வெள்ளம் இந்த அலுவலகம் வழியாக கரை புரண்டு ஓடுகிறது. இந்திய உணவு கழக குடோன் வளாகத்திலும் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. 2,000 வீடுகளை சூழ்ந்தது. தூத்துக்குடி மாநகரின் மேற்கு பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்து இடுப்பளவுக்கு தண்ணீர் நிற்பதால் இந்த பகுதி மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் முடங்கி உள்ளனர். தூத்துக்குடி 3ஆம் மைல் மடத்தூர் சாலையை கடந்து பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீரால் இந்த வழியாக மக்கள் சிரமத்துடன் செல்கின்றனர். தபால் தந்தி காலனி, ராஜீவ் நகர், ஆசிரியர் காலனி போன்ற பகுதிகளில் சுமார் 2,000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழை நீர் சூழ்ந்து நிற்பதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளனர். ரயில் போக்குவரத்து சீரானது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் நேற்று காலை முதல் வெயில் அடிக்க தொடங்கியது. இதனால் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினர். பல்வேறு பகுதிகளில் மழை நீரை வெளியேற்றும் பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகிறது. ரயில் நிலையத்தில் தேங்கிய மழை நீர் நேற்று முற்றிலுமாக அகற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரயில் போக்குவரத்து சீரானது.